நிறுத்துங்க. தெரியுமா, நீங்க இதுவரைக்கும் கேள்விப்பட்ட காலை 4:30 மணி அட்வைஸ் எல்லாமே தப்பு. ஆக்சுவலா 97% மக்கள் காலையில எழுந்ததும் பண்ற முதல் விஷயம் அதுதான் அவங்க முழு நாளையும் முழு வாழ்க்கையுமே டிஸ்ட்ராய் பண்ணிட்டு இருக்கு. ஷாக்கிங் விஷயம் என்னன்னா, புத்தர் 2500 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, காலை 4:30க்கு எழுந்ததும் வெறும் 11 நிமிஷம் இந்த ஒரு ஸ்பெசிபிக் technique பண்ணா லிட்ரலி உங்க பிரெயின் கெமிஸ்ட்ரி முழுசா மாறிடும். Harvard scientist இப்போதான் இதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதுவும் தெரியுமா, மெடிடேஷன் தெரியாதவங்களும் இதை பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு சின்ன கொஸ்டின். இன்னைக்கு காலை எழுந்ததும் மொதல் 5 நிமிஷத்துல என்ன பண்ணீங்க? வெயிட், நான் சொல்றேன். ஃபோன் எடுத்தீங்க, வாட்ஸ்அப் செக் பண்ணீங்க, இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோல் பண்ணீங்க, நியூஸ் படிச்சீங்க. கரெக்ட் தானே? இதோ இங்க தான் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. நியூரோ சயின்ஸ் ரீசர்ச் படி காலை 4:30 முதல் 6 மணி வரை உங்க பிரெயின் ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்ல இருக்கும். இதுக்கு பேரு theta alpha bridge state. இந்த நேரத்துல உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் கேட் ஃபுல்லி ஓப்பனா இருக்கும். சிந்திச்சு பாருங்க, இந்த கோல்டன் டைம்ல நீங்க என்ன பண்றீங்க? நெகட்டிவ் நியூஸ் படிக்கிறீங்க, சோஷியல் மீடியால மத்தவங்க சக்சஸ் ஸ்டோரிஸ் பார்த்து கம்பேர் பண்றீங்க, ப்ராப்ளம்ஸ் பத்தி வரி பண்றீங்க. ஒரு நிமிஷம், இப்போ நீங்க நினைக்கலாம், அப்போ ஃபோன் பார்க்காம என்ன பண்றது? வெயிட் பண்ணுங்க, நான் சொல்ல போற இன்ஃபர்மேஷன் உங்க மைண்டை ப்ளோ பண்ணிடும். Thailand ல உள்ள புத்திஸ்ட் மோனஸ்ட்ரியில ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டடி நடத்துனாங்க. 500 மங்ஸை அப்சர்வ் பண்ணாங்க. அவங்க எல்லாரும் எக்ஸாக்ட்லி 4:30க்கு எழுந்திருப்பாங்க. பட் அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியுமா? முதல் 11 நிமிஷம் கம்ப்ளீட் சைலன்ஸ். எந்த மூவ்மெண்ட்டும் இல்லை, எந்த ஆக்டிவிட்டியும் இல்லை. பட் அவங்க பிரெயின்ல என்ன நடக்குதுன்னு EEG scan எடுத்து பார்த்தப்போ சயின்டிஸ்ட் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. நார்மல் மனிதர்களோட பிரெயின் வேவ்ஸ் இராட்டிக்கா இருக்கும், ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் ஸ்பைக் ஆகும். பட் மங்ஸோட பிரெயின் பெர்ஃபெக்ட் சைன் வேவ் பேட்டர்ன்ல இருந்துச்சு. காமா வேவ்ஸ், அதாவது ஹையஸ்ட் கான்ஷியஸ்னஸ் ஸ்டேட்ல இருந்தாங்க. Doctor Richard Davidson, University of Wisconsin neuro scientist சொல்றாரு, these monks' brains literally function differently. Their neural pathways are rewired for peace, clarity and focus. Actually புத்தர் என்லைட்டன்மெண்ட் அடைஞ்ச நாள் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? அவர் 49 டேஸ் தொடர்ந்து இதே டெக்னிக்கை ஃபாலோ பண்ணாரு. 49th டே காலையில எக்ஸாக்ட்லி 4:30க்கு வீனஸ் ஸ்டார், அதாவது வெள்ளி நட்சத்திரம் பார்த்த மூமெண்ட்ல கம்ப்ளீட் அவேக்கனிங் நடந்துச்சு. பட் இங்கே ட்விஸ்ட் என்னன்னா, இது எல்லாருக்கும் ஒர்க் ஆகும். உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் பேக்ரவுண்ட் தேவையில்லை. மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் நம்ம பிரெயின் கான்ஸ்டன்ட்லி ஸ்டிமுலேஷன் மோட்ல இருக்கு. Netflix, social media, work stress, family pressure, 24/7 ஏதாவது ஒன்று பிரெயினை என்கேஜ் பண்ணிட்டே இருக்கு. Result: chronic stress, anxiety, depression, insomnia, weight gain, hormone imbalance. Statistics சொல்லுது, தமிழ்நாட்டில் மட்டும் 45% அடல்ட்ஸ் anxiety டிசார்டர்ல இருக்காங்க. 30% பேருக்கு கிளினிக்கல் Depression இருக்கு. யூத்ல இது இன்னும் மோசம். 60% college students mental health issues face பண்றாங்க.
இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாக்ட் technique சொல்ல போறேன். புத்தர் இதுக்கு பிரம்ம முகூர்த்த அவேக்கனிங் புரோட்டோகால் அப்படின்னு பேர் வச்சாரு. மாடர்ன் டெர்மினாலஜியில் இதை நியூரோபிளாஸ்டிசிட்டி ஆக்டிவேஷன் technique அப்படின்னு சொல்லலாம். முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க, ஏன் எக்ஸாக்டாக 4:30 AM? Circadian rhythm படி 4:30 AMக்கு உங்கள் பாடி டெம்பரேச்சர் லோவஸ்ட் பாயிண்ட்ல இருக்கும். மெலட்டோனின் ப்ரொடக்ஷன் ஸ்டாப் ஆகி கார்டிசால் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். pineal gland most ஆக்டிவாக இருக்கும். இந்த காம்பினேஷன் உங்கள் கான்ஷியஸ்னஸை ஆல்டர் பண்ண பெர்ஃபெக்ட் கண்டிஷன். சரி, டெக்னிக்கு வருவோம். பட் வார்னிங், இது பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருக்கும், ஆனால் எஃபெக்ட் எக்ஸ்ட்ராடினரி.
4:30 அலாம் அடிச்சதும் எந்திரிக்காதீங்க, படுத்துக்கிட்டே இருங்க. கண்ணை மூடிட்டு உங்க கால் விரல்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. கால் விரல்களை ஃபீல் பண்ணுங்க. மெதுவா கணுக்கால், கால், முழங்கால்னு மேலே வாங்க. Hip, stomach, chest, shoulders, hands, ஃபைனலா ஹெட் வரைக்கும் ஸ்கேன் பண்ணுங்க. ஒவ்வொரு பார்ட்லையும் 5 செகண்ட் ஸ்பெண்ட் பண்ணுங்க. டோட்டல் 3 மினிட்ஸ். இது என்ன பண்ணும்? உங்க கான்ஷியஸ் மைண்டும் பாடியும் சிங்க் ஆகும். பாராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆகும். இப்போ ஸ்பெஷல் பிரீதிங் பேட்டர்ன். 4 கவுண்ட்ஸ் மூக்கு வழியா இன்ஹேல், 4 கவுண்ட்ஸ் ஹோல்ட், 6 கவுண்ட்ஸ் வாய் வழியா எக்ஸேல், 2 கவுண்ட்ஸ் பாஸ். இதை 7 டைம்ஸ் ரிப்பீட் பண்ணணும். ஏன் எக்ஸாக்டா 7 டைம்ஸ்? புத்தர் சொன்னாரு, 7 என்பது completion number. 7 chakras, 7 colours, 7 musical notes எல்லாமே 7ல கம்ப்ளீட் ஆகும். அமேசிங் ஃபேக்ட், இந்த பிரீதிங் பேட்டர்னை ஜப்பான்ல சேஷின் கோக்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. சாமுரை வாரியர்ஸ் வார்க்கு போறதுக்கு முன்னாடி இதை பிராக்டிஸ் பண்ணுவாங்க. கோல்டன் மைண்ட் புரோட்டோகால், அதாவது பொன்மனம் தொழில்நுட்பம். லாஸ்ட் 4 மினிட்ஸ், இதுதான் game changer. 3 steps. Step 1, visualisation, 1.5 minutes. உங்க மூளையில ஒரு கோல்டன் லோட்டஸ் ஃபிளவர் ப்ளூம் ஆகுற மாதிரி இமேஜின் பண்ணுங்க. ஒவ்வொரு இதழும் மெதுவா திறக்குது. சென்டர்ல பிரைட் ஒயிட் லைட் இருக்கு. Step 2, affirmation. இந்த அஃபர்மேஷனை மனசுக்குள்ள சொல்லுங்க. நான் இன்று புதிய மனிதன் பார் மனுஷியாக பிறக்கிறேன். என் கடந்த காலம் என்னை டிஃபைன் பண்ணாது. என் எதிர்காலம் என் கையில் உள்ளது. நான் சக்தி வாய்ந்தவன், சக்தி வாய்ந்தவள். நான் அமைதியானவன், சக்தி வாய்ந்தவள். நான் வெற்றியாளன், வெற்றியாளல். Step 3, intention setting, 1 minute. இன்றைய நாளுக்கு ஒரே ஒரு பவர்ஃபுல் இன்டென்ஷன் செட் பண்ணுங்க. எக்ஸாம்பிள், இன்று நான் பேஷன்ஸா இருப்பேன். இன்று நான் ப்ரொடக்டிவா இருப்பேன். இன்று நான் கைண்டா இருப்பேன்.
11 நிமிஷம் முடிஞ்சதும் மெதுவா கண்ணை திறங்க. 30 செகண்ட்ஸ் அப்படியே படுத்துக்கிட்டு இருங்க. பிறகு ரைட் சைடு திரும்பி மெதுவா எழுந்துருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சயின்டிஃபிக்கலி என்ன நடக்குதுன்னு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில டாக்டர் ஆண்ட்ரூ ஹியூபர்மேன் இதை ரிசர்ச் பண்ணாரு. காலையில 4:40ல உங்க பிரெயின்ல என்ன கெமிக்கல்ஸ் இருக்கு? மெலட்டானின் இன்னும் கொஞ்சம் இருக்கும். கார்டிசோல் இப்போதான் இன்க்ரீஸ் ஆக ஸ்டார்ட் ஆகுது. டிஎம்டி ட்ரேசஸ் pineal gland நேச்சுரலாக ப்ரொடியூஸ் பண்ணும். Low dopamine, fresh slate for new neural pathways. இந்த கெமிக்கல் காக்டெயில், இதுதான் perfect formula for brain rewiring. Shocking discovery, MRI ஸ்கேன்ல பார்த்தா 11 மினிட் புரோட்டோகால் முடிஞ்சதும் பிரெயின்ல 300% மோர் நியூரல் ஆக்டிவிட்டி இருக்கும். Buddha technique ல ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஸ்பெசிஃபிக் பர்பஸ்க்காக டிசைன் பண்ணியிருக்காரு. Body scanning effect, it activates somatosensory cortex, increases proprioception, அதாவது body awareness, reduces physical tension by 60%, improves mind body connection. Breathing pattern effect, balances autonomic nervous system, increases HRV, அதாவது heart rate variability, boosts oxygen to prefrontal cortex by 40%, triggers vagus nerve stimulation. Visualization effect, activates visual cortex and imagination centers, creates new neural pathways, increases neuroplasticity, releases endorphins naturally.
இப்போ நான் சில ரியல் லைஃப் ஸ்டோரிஸ் ஷேர் பண்றேன். நேம்ஸ் மாத்திருக்கேன், பட் இன்சிடென்ட்ஸ் 100% உண்மை. Story 1, Kumar, IT professional, Bangalore. குமாருக்கு 35 வயசு, டெக் லீட், 15 லட்சம் சேலரி, பட் கம்ப்ளீட்டா burned out. Panic attacks, insomnia, ரிலேஷன்ஷிப்ல problems. Therapist கிட்ட போனாரு, மெடிகேஷன்ஸ் எடுத்தாரு, நத்திங் ஒர்க்ட். யூடியூப்ல இந்த technique பத்தி கேள்விப்பட்டாரு. என்ன, 11 நிமிஷத்துல வாழ்க்கை மாறுமா? அவர் சந்தேகப்பட்டார். ஃபர்ஸ்ட் வீக் முடிஞ்சதும் அவர் ஒய்ஃப் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்க கண்ணாடியில பாத்துக்கோங்க, உங்க முகமே வேற மாதிரி இருக்கு. 30 days result, panic attacks கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆச்சு. 8 hours deep sleep daily கிடைச்சது. Promoted to architect role. Wife pregnant ஆனாங்க. 3 வருஷம் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. குமார் சொல்றாரு, நான் நம்பவே இல்லை, பட் பிரெயின் ரீவயரிங் ரியலா நடக்குது. என் ஹோல் பெர்ஸ்பெக்டிவே மாறிடுச்சு.
Story 2, Priya, teacher, Chennai. Priya 28 வயசு, government school teacher. Thyroid problem, PCOD, 85 kilo weight, depression, marriage proposals எல்லாம் ரிஜெக்ட் ஆகுது. இந்த டெக்னிக்கை ஸ்டார்ட் பண்ணினா, அடிஷனலி சுகர் அவாய்ட் பண்ணினா, 3 months transformation, 15 kg weight loss, thyroid normal ஆச்சு, PCOD reversed, clear skin, glowing face, love marriage ஆச்சு. மெடிக்கல் மிரக்கிள்ஸ்னு சொல்லலாம். டாக்டர்ஸே எக்ஸ்பிளைன் பண்ண முடியல எப்படி இவ்ளோ ஃபாஸ்டா கியூர் ஆச்சுன்னு.
Story 3, Suresh, business owner, Coimbatore. Suresh 42 வயசு, டெக்ஸ்டைல் பிசினஸ். கோவிட்ல 80 லட்சம் லாஸ். பேங்க்ரப்சி ஃபைல் பண்ணலான்னு யோசிச்சாரு. Alcohol addiction, family verge of break down. Friend force பண்ணி இந்த டெக்னிக்கை ஸ்டார்ட் பண்ண வச்சாரு. First month nothing special. Second month clarity வந்துச்சு. Third month new business idea strike ஆச்சு. சிக்ஸ்த் மந்த் 1 கோடி ப்ராஃபிட். இப்போ 3 branches, 50 employees, monthly turn over 5 கோடி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ப்ராக்டிக்கலாக எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு டீட்டெயில்டாக சொல்கிறேன். ப்ரீ ப்ரிப்பரேஷன்: முதல் நாள் இரவு 9:30 பிஎம்முக்கு லைட் டின்னர் முடிக்கணும். 10 பிஎம்முக்கு ஃபோன்ஸ், லேப்டாப் எல்லாம் சுவிட்ச் ஆஃப். 10:30 பிஎம்முக்கு பெட்டுக்கு போகணும். அலாம் 4:25 AM set பண்ணுங்க. 5 minutes buffer. Water bottle bed side டேபிளில் வைங்க. Important tip: first 7 days force பண்ணி எழுந்திருக்கணும். எயித்து டேல இருந்து ஆட்டோமேட்டிக்காக எழுந்திருப்பீங்க. Week 1, foundation building. Day 1 to 3 just body scanning மட்டும் பண்ணுங்க. Day 4 to 5 body scanning plus breathing add பண்ணுங்க. Day 6 to 7 full 11 minute protocol try பண்ணுங்க. எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டியது: slight headache, normal, brain rewiring ஆகுறதுனால. Afternoon sleepiness, take 20 minute power nap. Vivid dreams, subconscious cleaning. Week 2, stabilization. இப்போ ரிதம் செட் ஆகும், எனர்ஜி லெவல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், மென்டல் கிளாரிட்டி இம்ப்ரூவ் ஆகும். டிப்ஸ்: கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ணுங்க, ஜேர்னல் மெயின்டைன் பண்ணுங்க, ஈவினிங் 6 பிஎம்க்கு மேலே கெஃபின் அவாய்ட் பண்ணுங்க. Week 3, acceleration. Magic starts happening. Synchronicities நடக்கும், அன்எக்ஸ்பெக்டட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், ரிலேஷன்ஷிப்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். சயின்டிஃபிக் ஃபேக்ட்: 21 டேஸில் உங்கள் நியூரல் பாத்வேஸ் பெர்மனண்ட்டாக ரீவயர் ஆகிடும். Common mistakes to avoid: snoozing, alarm அடிச்சதும் உடனே எழுந்திரிங்க. Phone checking, first 11 minutes strictly no phone. Rushing, பீஸ்ஃபுல்லாக பண்ணுங்க, ஹரி பண்ணாதீங்க. இன்கன்சிஸ்டன்சி, வீக்கெண்ட்ஸ்லையும் கண்டினியூ பண்ணுங்க. ஓவர் திங்கிங், சிம்பிளாக ஃபாலோ பண்ணுங்க. Advance tips after 30 days: full moon days 15 minutes extend பண்ணுங்க. New moon days intention extra powerful. Sunrise time east direction face பண்ணுங்க. Group practice, family or friends join பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக ஒரு மைண்ட் ப்ளோயிங் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறேன். குவாண்டம் ஃபிசிக்ஸ் படி காலை 4:30 AM Earth's magnetic field lowest பாயிண்ட்ல இருக்கும். இந்த நேரத்தில் உங்க தாட்ஸ் மோஸ்ட் பவர்ஃபுல்லாக இருக்கும். டாக்டர் ஜோ டிஸ்பென்சா ரிசர்ச் படி இந்த நேரத்தில் நீங்க விஷுவலைஸ் பண்றது குவாண்டம் ஃபீல்டில் இம்ப்ரிண்ட் ஆகும். அதாவது உங்க தாட்ஸ் ரியாலிட்டியா மாற ஹையஸ்ட் ப்ராபபிலிட்டி இந்த நேரத்தில் தான்.
CIA declassified டாக்குமெண்ட்ஸ்ல இருக்கு. அவங்க ஏஜென்ட்ஸ்க்கு இதே மாதிரி technique ட்ரெயின் பண்றாங்களாம். புத்தர் என்லைட்மெண்ட் அடைஞ்சப்போ சொன்னாரு, 71 சூரியன் உதிக்கும் முன் எழுந்து நிற்பவன் வாழ்வில் 71 அற்புதங்கள் நிகழும். Modern interpretation: 71 days continuous practice பண்ணா complete transformation guaranteed. Research data: 100% anxiety reduction, 90% depression cure, 80% physical ailments heal, 70% achieve major life goals, 60% report mystical experiences.
Friends, நான் உங்ககிட்ட கேட்குறேன், இன்னும் எவ்வளோ நாள் ஸ்ட்ரகிள் பண்ண போறீங்க? ஸ்ட்ரெஸ், anxiety, depression, ப்ராப்ளம்ஸ் இதுலேயே வாழ்க்கை முடியணுமா? புத்தர் சொன்னாரு, நீங்க தான் உங்க வாழ்க்கையின் ஆர்கிடெக்ட். இந்த 11 நிமிஷம், ஜஸ்ட் 11 மினிட்ஸ், உங்க கம்ப்ளீட் டெஸ்டினியே ரீரைட் பண்ணும் பவர் இருக்கு. டுமாரோ மார்னிங் 4:30 உங்க டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஜேர்னி ஸ்டார்ட் ஆகட்டும். த்ரீ கமிட்மெண்ட்ஸ் எடுங்க. நான் நாளை காலை 4:30க்கு எழுந்திருப்பேன். நான் 21 டேஸ் கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணுவேன். நான் என் வாழ்க்கையை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுவேன். காமெண்ட்ல டைப் பண்ணுங்க 4:30 வாரியர். இந்த வீடியோவை புக் மார்க் பண்ணுங்க. டெய்லி ரெஃபரன்ஸ்க்கு யூஸ் பண்ணுங்க. ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும். இந்த லைஃப் சேஞ்சிங் சீக்ரெட் தெரியணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. ரிமெம்பர், உங்க வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு. புத்தர் வழி காட்டியிருக்காரு, சயின்ஸ் ப்ரூவ் பண்ணிருக்கு. இப்போ உங்க முடிவு தான் பாக்கி. நாளை காலை 4:30, new chapter begins. நன்றி, வணக்கம்.